இது வந்து எங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் ஆக்சுவலி. இப்போ நாங்களாம் வந்து பெரிய பெரிய பிளேசஸ்க்குலாம் போனதே கிடையாது. எங்களுக்கு பீச்சுன்றதே ஒரு பெரிய ஒரு கனவு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு அமௌண்ட் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை இங்கே. ஸோ எல்லாமே வந்து என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. So we are very happy to see that. ஒரு கோவா போகிறதெல்லாம் நாங்கள் ஒரு பிக்சர் தான் பார்த்துருக்கோம். அது இப்போ இதெல்லாமே ரியலாக இருக்கு இல்லையா இங்கே. ஸோ அது ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்க, எல்லா பிள்ளைங்களும் எவ்வளோ என்ஜாய்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ we ஆ அவ்வளோதான். ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் இங்கே எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான். ஒரு நல்ல ஒரு ரிசார்ட்டில் இருக்க ஒரு ஃபீல். அப்படியே உட்காந்து விட்டா தூங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவோம். அப்படியே அவ்வளோதான். லைஃப்பில் எல்லா கஷ்டத்தையும் மறந்துட்டு ஜாலியாக வியூ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பிளேஸாக இருக்குது. We enjoyed a lot. இவ்வளோ பெரிய பப்ளிக் இருக்க ஒரு பிளேஸில் இந்த மாதிரி ஒரு க்ளீனாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ இன்னும் அது வந்து பீப்புள் ஆஸ் அ பீப்புள் நம்ம தான் வந்து கொஞ்சம் நம்ம சொசைட்டியை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தான் அதை சேஃபாக வச்சுக்கணும். நம்ம எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டையே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? So everything is good.